நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
ம் ஐயோ ச்சே, என்ன இது? எப்படி படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்கி. இந்த ராம் நினப்பாவே இருக்குதே.
விழாமலே இருக்க முடியுமா? எழுந்து விட்டேன் காதல் வலையிலே, வராமலே போக முடியுமா? நிறைந்து விட்டேன் காதல் வழியிலே.
இதுவும் நல்லா தான் இருக்குது. நம்ம சும்மா நடிக்கத்தே வந்தோம். ஆனால் என்னன்னு தெரியல, இவனை பார்க்கும்போதெல்லாம் இவன் எனக்கு வேணும்னு தோணுது. இல்லை, இவனை யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு தோணுது. எனக்கு எனக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருக்குது. என்னமோ தெரியல, இந்த மாதிரியெல்லாம் எனக்கு தோணுனதே இல்லை. ஆனால் இவனை பார்த்ததுலேருந்து எனக்கு அப்படிதான் தோணுது. அவனை விட்டு போகக்கூடாதுன்னு தோணுது. எனக்கு தெரியும் இவைய குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பமாக இருக்குது. ஆனால் இந்த குடும்பத்தில் எனக்கு வாழ கொடுத்து வைக்கல. ஆசையாக இருக்குது. நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோமோன்னு தோணுது. ஆனால் எனக்கு இவனை ரொம்ப பிடிச்சி போச்சுதே. இதை நம்ம செஞ்சதே ஆகணும். எப்படியாவது இவனை அடைஞ்சே ஆகணும். அது வர ஓய மாட்டான் இந்த ராணி. நானும் இந்த குடும்பத்தில் வாழணும்னு ஆசையாக இருக்குது. இந்த பொண்ணுங்க கிட்ட அந்த அம்மா எம்புட்டு அழகாக நடந்துக்கிறாங்க, நல்லா பாசமாக இருக்கிறாவ. எத்தனை பொண்ணுங்களுக்கு இப்படி அமையும்? மற்ற வீட்டுகளில் மாமியார் மருமகளை கரைச்சி கொட்டுறதை தான் பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே அம்மா பொண்ணு மாதிரிலாம் பழகுறாவ. எனக்கும் இந்த குடும்பத்தில் வாழணும்னு ஆசையாக இருக்குது. இந்த மாதிரி மருமகளை மக மாதிரி பார்க்குறவங்க எம்புட்டு நல்லவங்களா இருப்பாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த சேது பேச்சை கேட்டு நம்ம தப்பு பண்ணுறோமோன்னு தோணுது. ஆனால் ஆனால் என்ன பண்ணுறது? ராம் ராம் எனக்கு வேணும். இல்லை, நான் ராமை விட்டு கொடுக்க போகிறதில்ல. ஆனால் அக்காவுக்கு இந்த குடும்பத்தில் வாழ்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. அவள் நல்லா இருக்கணும். அவள் மனசுக்கு ஏற்ற மாதிரியே குடும்பம் அமைஞ்சிட்டு எனக்கு அது போதும். ஓ, இவா யாரு புதுசாக இருக்கிறா? யாரு நீங்கள்? இங்கே என்ன பண்ணுவிய? அதை நான் கேட்கணும். நீ யாரு டீ? நீ தான் அந்த ராணியோ? என் தம்பி வாழ்க்கைக்குள்ளே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க. ஓ, அவியலோட அக்காவா? ஆ, வாங்க உட்காருங்க. ஏன் இப்படி நின்றுக்கிட்டே இருக்கியா? ஆ உட்காருங்க மைனி. யாருக்கு யாரு மைனி? தொல்லை கலட்டிடுவேன். ஏன் இப்போ கோவப்படுதியா? நான் உங்கள் தம்பி பொண்டாட்டி. ஏய், தொலைச்சிருவேன் தொலைச்சி. என் தம்பி எம்புட்டு கனவுகளோட இருக்கான். அவன் வாழ்க்கையில குறுக்கிடுற மரியாதையை வீட்டை விட்டு ஓடிரு சொல்லிட்டேன். யாரடி நீ? என்ன நீ இப்படி பேசுறிய? ஏ ராதா, இங்கே என்னட்டி பண்ணுத? ஒன்றும் வெளியில எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன். இல்லைம்மா, புதுசாக வந்திருக்காவல்ல, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். இவ சாக்கடை.
இவா கிட்டலாம் உனக்கு என்ன டீ பேச்சு? மாமியாரே நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கிடுங்க, எனக்கு கோவமே வராது கேட்டீங்களா? அப்படி சொல்லாத, பல்ல கலட்டிடுவேன். சி ஏட்டி ராதா, நீ வாடி போலாம். இருடி உனக்கு இருக்குது, நான் தான் வந்துட்டேன்ல, உன்னை எப்படி அடிச்சு வீட்டை விட்டு துரத்துறேன்னு மட்டும் பாரு. பார்த்துக்கலாம் நாத்தனாரே. ஏய் உன்னை கொன்னுரு வேண்டி. அட போங்க நாத்தனாரே. <laughs> எவ்வளோ அழகா இருக்காங்க. எனக்கு இப்படி ஒரு நாத்தனாரா? ம், கொடுத்து வச்சவதா ராணி. இந்த குடும்பத்தை விட்டு இனிமே போகக்கூடாது. அக்கா என்கிட்ட பேச மாட்டியா? நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் உன் தங்கச்சி தானே. என்ன தப்பு பண்ணியா? நீ பண்றதெல்லாம் தப்பு தானடி. ஒரு பொண்ணோட வாழ்க்கையில விளையாடிக்கிட்டு இருக்க நீ, அதெல்லாம் உனக்கு தப்பா தெரியல. அக்கா அது வந்து அப்படி இல்லக்கா. என்னட்டி அப்படி இல்லை? இல்லை உனக்கு தெரியாம தான் கேட்கேன். நீயும் ஒரு பொண்ணு தானே? ஒரு பொண்ணா இருந்துக்கிட்டு இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையில குறுக்கிடுறியே, உனக்கு அறிவில்லை? நீ எல்லாம் ஒரு பொண்ணு. சி, என் தங்கச்சின்னு சொல்றதுக்கே எனக்கு வெக்கமா இருக்குதுடி. அக்கா அப்படியெல்லாம் சொல்லாதக்கா. அந்த ராம் எப்படி கம்பீரமா சுத்திக்கிட்டு இருந்தான்னு உனக்கு தெரியுமாட்டி? அப்படி இருந்தவன இன்னைக்கு ஒரு மூலையில உட்கார வச்சிட்டியே, அதெல்லாம் உனக்கு தப்பா தெரியல. தப்புதான்க்கா, என்னை மன்னிச்சிரு. அடச்சி வாய மூடு. இதுக்கப்புறமா ஓ நடிப்பை நம்ப மாட்டேன்டி. அவனோட அண்ணன் முகத்தை கூட பார்க்க முடியாம தவிக்கிற தவிப்பு எப்படி இருக்குது தெரியுமா? அவனை வேதனைப்பட வச்சிட்டேல நீ. அவன் தம்பிக கூடயும் பேச முடியாம, முகத்தை பார்க்க முடியாம, அவங்க அண்ணன் முகத்தையும் பார்க்க முடியாம தலை குனிய வச்சிட்ட. இதெல்லாம் யாரால? உன்னால தானே? உன் பணத்தை ஆசைக்கு இந்த குடும்பத்துல இருக்க நிம்மதியை குலைச்சிட்டியே. இப்ப சந்தோஷமாட்டி உனக்கு? இன்னும் என்னெல்லாம் பண்ண காத்துக்கிட்டு இருக்கியே தெரியல. தப்புதாக்கா, என்ன மன்னிச்சிரு. இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேன்க்கா. என்ன நம்ம சொல்லுத? அக்கா உன் மேல சத்தியமா இனிமே பண்ண மாட்டேன்க்கா. இந்த வீட்டுல ஒரு ஓரமா இருந்துட்டு போறேனே. என்ன சொல்ல வர? அக்கா இனிமே ராம் வாழ்க்கையில நான் குறுக்கிட மாட்டேன் கேட்டீங்களா? சத்தியமா குறுக்கிட மாட்டேன். அவருக்கு பிடிச்ச பொண்ணோடய வாழ்ந்துட்டு போட்டும்க்கா. என் வாழ்க்கை தான் போச்சு, அந்த பொண்ணாவது சந்தோஷமா இருக்கட்டுமே. என்ன மன்னிச்சிருக்கா. இந்த வீட்டில் நான் ஒரு வேலைக்காரி மாதிரி இருந்துட்டு போயிடுறேன். யார் வாழ்க்கையில குறுக்கிட மாட்டேன்க்கா. நிஜமா தான் சொல்லுவியா? இதுக்கப்புறம் என்னை ஏமாத்த மாட்டீங்களா? இல்லக்கா. உன்னை வச்சுதான் நான் நான் நினச்ச வாழ்க்கையை வாழ முடியும். நீயும் மாமாவும் வாழ்கிறத ஒரு ஓரமாக இருந்து நான் பார்த்துக்கிட்டேன்க்கா. உன் பிள்ளைகளை என் மடியில தூக்கி கொஞ்சணும் கேட்டியா? எனக்கு அது போதும். நான் உன் கூடவே இருக்கணும்க்கா. சரிட்டி அழாத. என்னை மன்னிச்சிட்டியா? நான் உன்னை மன்னிக்கிறதெல்லாம் இருக்கட்டும். வீட்டில் இருக்கவ தாண்டி உன்னை மன்னிக்கணும். அவைய மனசுல இடம் பிடிச்சிட்டா போதும். நீ என் கூடவே இருக்கலாம் டி. ஆனால் நான் உன் அக்கான்றது சத்தியமாக சொல்ல மாட்டேன்க்கா. சொல்லவே மாட்டேன். அந்த ராம் அடையிற வரைக்கும் நான் உன் கூட தானே இருந்தாகணும். ம், என்ன பண்ணுறது? நீ தான் எனக்கு பகடக்காயாக கிடச்சிருக்க. இந்த வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தியாலும் தனித்தனியாக பிரிக்கலை நான் ராணியே கிடையாது டி. சரி டி ராணி, மாமா இப்போ வந்துருவாவ. நான் போய் அவைய ரூமில் தான் சுடுதண்ணியை மட்டும் வச்சுட்டு வரட்டுமா? ஆ சரிக்கா. இல்லைன்னா வந்து ஏசுவாவல்ல. ஆ நீ போக்கா, நான் பார்த்துக்கிடுதேன்.
அடி போடி பைத்தியக்காரி, எனக்கு ராம் வேணும். அவனை அடையாம விட மாட்டேன். அவனை அடையிறதுக்காக எந்த எல்லைக்கும் போவா இந்த ராணி. அவனை யாருக்காகவும் நான் விட்டு கொடுத்துக்கிட மாட்டேன். வாழ்ந்தா இனி அந்த ராமோட தான். அது என்னால முடியாது டி. அதே என் ஆட்டத்துல உன்னையும் சேர்த்துக்கிட்டேன். இனிமே தானே இந்த ராணியோட ஆட்டத்தை பார்க்க போறிய? தாங்க மாட்டேங்க. என்ன பண்ணுதேன்னு மட்டும் பாருங்க டி. ம், இனி இந்த கருவாப்பையில வேற சமாளிக்கணுமோ? முடியலப்பா. என்னெல்லாம் பேச போதானோ தெரியல. ஆ, ராம், அதான பார்த்தேன். வெறப்பா நிக்காம பாரு.
யாரு டீ நீ? இப்போ உனக்கு என்ன வேணும்?
ஆ, ராம், அது அது வந்து
ஏட்டி, என்ன நிம்மதியாவே இருக்க விடக்கூடாதுன்னு நினைச்சிட்டியோ? அப்படி நான் உனக்கு என்ன டீ பண்ணேன்? என் வாழ்க்கையா அழிச்சிட்ட. கூனி குறுக்கி அந்த பொண்ணை பார்க்கவே முடியல. ஏதோ அவ தப்பு பண்ண மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கா.
இந்த வீர வசனத்துக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை.
திரும்ப வந்து வந்து ஏன் டீ பாலா போட்டுவ?
நான் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க தான் வந்தேன்.
மன்னிப்பா? பக்கத்துல வந்த தொலைச்சிருவேன் தொலைச்சு. மரியாதையா ஓடிரு சொல்லிட்டேன்.
ராம், நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், என்ன மன்னிச்சிருங்க. ஆனா அன்னைக்கு நைட்டு நமக்குள்ள
சீ, வாய மூடு. இப்போ உனக்கு என்ன டீ வேணும்? எவ்வளவு ஆசை ஆசையா அவளை காதலிச்சேன்னு தெரியுமா? அவ கூட வாழ்ந்துட மாட்டோமான்னு ஏங்கி தவிச்ச வேண்டினா. அவ ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சவன். அவளுக்காகவே வாழணும்னு நினைச்சேன்டி. ஆனா நீ பண்ண விஷயம் இருக்குதே, என் வாழ்க்கையே போச்சுது.
தப்பு தான் ராம், என் மானம் போச்சுது. எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல. அதனாலதான் இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் நான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட மாட்டேன். இந்த வீட்டில் நானும் ஒரு ஓரத்தில் இருந்துட்டு போறேனே. நீங்க நினைச்சவ கூட வாழலாம். உங்க குழந்தைய என் மடியில தூக்கி சுமக்கணும், அது மட்டும் எனக்கு போதும். அந்த பாக்கியத்தை மட்டும் எனக்கு கொடுத்துடுங்க.
இது என்ன புது பிளானா இருக்குது?
நீங்களும் சுக்கியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும்.
இல்லையே, இவா இப்படி பேச மாட்டாளே. ஓ, புது பிளான் போடுதியோ?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல
நடிக்காதடி.
இல்ல இல்ல ராம்.
சீ, உங்ககிட்டலாம் இவ்வளவு தூரம் நின்னு பேசுனதே தப்புடி. போ அந்த பக்கம்.
ராம், போடா போ. எங்க போ போற? எப்ப பாரு சுக்கி சுக்கி சுக்கி. அந்த சுக்கி வாயாலேயே ஒன்னும் வேணான்னு சொல்ல வைக்கல. என் பேர் ராணி இல்லடா. அப்பப்பப்பப்பா, அழுது அழுது டயர்டாயிருச்சு. ஒருத்தன் கூட நம்ப மாட்டேங்கானே. சப்பா, இவனே இப்படி இருக்கான், இது கூட பிறந்ததுகெல்லாம் எப்படி இருக்க போகுதுக? முடியல. பொண்ணை கட்டுதே. ஆனா ஒன்ன விட மாட்டேன். ஏன்னா உன்னை எனக்கு பிடிச்சி போச்சுதே. இந்த ராணிக்கு பிடிச்ச விஷயத்தை எதா இருந்தாலும் விட மாட்டா. இப்படியே மொத்த நேரமா கூடி கூடி குமர்ச்சி அடிப்பாளுக. நம்ம தேடும் போதுதே ஒருத்தி கூட இருக்க மாட்டான். அதுலயும் அந்த மலரு அப்படியே குரங்கு மாதிரி தாவிக்கிட்டு கிடக்கா. முடியல. ஆ.
வேர்வரை சாய்க்காமல் முதல் புயல் முடியாது.
காவல் தேடி தேடி
எண்ணி தீண்டி தீயை மூட்டுகிறாயே.
என்ன என்னாச்சுது? ஏன் இப்படி வரியா?
அது அது வந்து நான் சும் சும்மா தான் பார்க்கல, சாரி. வலிச்சுட்டா?
இல்லை. என்ன சிரிக்கியா?
ஒன்றும் இல்லை டி. ஆமா, நீ ஏன் இங்க நிக்கா?
உங்களை தான் பார்க்க வந்தேன்.
என்னையா? எதுக்கு?
அ- அண்ணி வந்திருக்காவ, உங்களை பார்க்கணும்னு சொன்னாவ, அதான் வந்தேன். நீங்க என்னடா இப்படி வந்து மோதுறியா?
Sorry D.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும். ம், நான் மன்னிச்சிட்டேன். இ- இ- ஏன் அப்படி பார்க்குறியா? ஆ போதும், எனக்கு வேலை இருக்குது, என்ன விடுங்க.
அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம் டி.
ம், விடுங்கண்ணா, யாராவது வந்துட போறாங்க.
இங்க யாரும் இல்ல, யாரும் வரமாட்டாங்க. அதான் அக்கா வந்திருக்கான்னு சொன்னியல.
அ- அதுக்கு
அதுக்கு
கொன்னுருவேன் சொல்லிட்டேன். ம், ம், என்னை விடுங்க.
ம்ஹும். என் முட்டை கண்ணி.
அப்படி சொல்லாதியா.
அப்படித்தான் சொல்லுவேன். முட்டை கண்ணி முட்டை கண்ணி முட்டை கண்ணி.
ம் உங்களா கருவாப்பையிலே.
கருவாப்பையலா?
கருவாப்பையிலே.
அப்படி சொல்லாத டி.
அப்படித்தான் சொல்லுவேன்.
உன்னை அப்படியே.
வேணாம், யாராவது வந்துருவாங்க, என்னை விடுங்க.
ம்.
ச்சே, அடங்க மாட்டேங்கானே, எப்படி ஒட்டிக்கிட்டு நிக்காம பாரு. உனக்கு இருக்குதுடா.